ஆடும் மயிலே விளையாடும் மயிலே கொஞ்சம் ஆடும் மயிலே விளையாடும் மயிலே, அந்த ஐயப்பன் சரணம் சொல்லி ஆடும் மயிலே, ஆடும் மயிலே ஆடும் மயிலே விளையாடும் மயிலே கொஞ்சம் ஆடும் மயிலே, அந்த சாமியின் சரணம் கேட்டு ஆடும் மயிலே, அந்த சாமியின் சரணம் கேட்டு ஆடும் மயிலே, அந்த பம்பா கரை மீதேறி ஆடும் மயிலே, அந்த பம்பா கரையில் ஏறி ஆடும் மயிலே, அந்த நீலமலை மீதில் ஏறி ஆடும் மயிலே, அந்த அப்பாச்சி நேரேறி ஆடும் மயிலே, ஆடும் மயிலே ஆடும் மயிலே விளையாடும் மயிலே, அந்த சரங்குத்தி ஆடின்று ஆடும் மயிலே, அந்த கருப்பசாமி முன் நின்று ஆடும் மயிலே, அந்த கருப்பசாமி முன் நின்று ஆடும் மயிலே, அந்த 18ஆம் படியேறி ஆடும் மயிலே, அந்த கன்னி மூல கணபதி முன் ஆடும் மயிலே, அந்த நாகராஜன் முன்னால் நின்று ஆடும் மயிலே, அந்த சன்னிதானம் சுற்றி வந்து ஆடும் மயிலே, அந்த சன்னிதானம் சுற்றி வந்து ஆடும் மயிலே, அந்த ஐயப்பன் சரணம் சொல்லி ஆடும் மயிலே விளையாடும் மயிலே.